Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களை ஒவ்வொரு நாளுமே விளக்கத்தோட ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இருபத்தி எட்டாவது நாள். இந்த நாளிலே இருபத்தெட்டாவது பாடல் என்ன, பொருள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கோவிந்தன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கடந்த சில பாடல்களில் கிருஷ்ணன் கிட்ட ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பம் நமக்கெல்லாம் சேர்த்து தான் வைக்கிறாங்க. அவங்க பாடுவது போல, கிருஷ்ணன் கிட்ட கேட்பது போல அவங்க பின்னாடி நாங்கெல்லாம் இருந்து இதெல்லாம் கேட்குறோம் அப்படின்ற மாதிரி பாடல் கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த பாடலில் காதுக்கு தோடு, அதாவது பூவாகவே கேட்குறாங்க. காதுக்கு தோடு, தலையில் பூ வைக்கிறதுக்கு பூ, மற்ற அணிகலன்கள் எல்லாம் கேட்டு விண்ணப்பம் செஞ்சாங்க. இந்த பாடலில் கிருஷ்ணன்கிட்ட முழுவதுமாக சரணடைகிறாங்க. அதாவது ஒன்றுமே இத்தனை அற்புதமான பாடல்களை கொடுத்த கிருஷ்ண லீலைகள் எல்லாம் சொன்ன கிருஷ்ணனுடைய பராக்கிரமங்கள் எல்லாம் தந்த ஆண்டாள் நாச்சியார் அவருடைய அவதாரங்கள் பற்றியெல்லாம் நமக்கு ஒவ்வொரு பாசுரத்திலேயும் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வார்த்தையில் ஒரு வரியிலேயே முழு வரலாறையும் அந்த அவதாரத்தின் வரலாறையும் புராணத்தையும் நமக்கு அருளிய ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் ஒன்றுமே தெரியாத அரியா பிள்ளை போல பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்றத பாடல் பார்த்த பின்னாடி அதன் விளக்கத்தை பார்க்கலாம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேறு அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த பாடலை பார்த்தீங்களா, ஒன்றுமே தெரியாத பிள்ளை மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. எதுக்காக கேட்குறாங்க அப்படின்றத பாடல் முதல் நான்கு வரிகளின் விளக்கத்தை பார்த்த பின்னாடி நம்ம அடுத்தடுத்த வரிகள் விளக்கத்திற்கு போகலாம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு. கறவைகள் பின்னாடி சென்று, அதாவது ஆய்க்குலத்து தொழிலே என்ன, மாடுகளை மேய்ப்பது. அந்த பிரதான தொழிலைத்தான் அங்கே எவ்வளவு பெரும் பணக்காரர்களாக இருந்தாலும் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
அதை பெருமைப்படுத்தி பல பாசுரங்களில் நம்ம பார்த்தோம். பசுக்கள் வள்ளல் தன்மை கொண்டதாக இருக்குது. கறக்க கறக்க பால் வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளவு பெரிய பாத்திரம் வைக்கிறோமோ அந்த பாத்திரம் நிறையும் அளவுக்கு தானாக பால் சொரியுது அப்படின்னு எல்லாம் படித்தோம். அவ்வளவு செல்வந்தர். அது எப்படி தானாக பால் அவ்வளவு சொரியுதுன்னா அந்த மாட்டுக்கு எவ்வளவு தீனி வைக்கணும், அவ்வளவு பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் அந்த ஆயர் குலத்தில் இருக்கிறாங்க. அந்த மாடுகள் மேய்ப்பதற்கு போகும்பொழுது காடு மேடெல்லாம் எங்கெங்கே போய் அது மேய்க்கிற உணவு சாப்பிடுதோ அங்கெல்லாம் பின்னாடியே போய் அந்த சாப்பாட்டு நேரம் அப்படின்னு வரும்போது சாப்பிட்றோம். எப்படி சாப்பிட்றோன்னா அங்கே பிரதானமே பார்த்திங்கன்னா பால் தான் இல்லையா? பால் வழிந்தோடுது அந்த ஊரில் அப்படின்னே சொல்லலாம். அந்த பால், தயிர், நெய், மோர் இதுதான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க திரும்ப திரும்ப. எப்படி சாப்பிட்றாங்களாம்? காடு மேடு அலைஞ்சு திரிஞ்சதுனால இவங்களுக்கு களைப்பு வருது. அந்த சோர்வு நீங்கும் வகையில் காணம் சேர்ந்து உண்போம் அப்படின்றாங்க. தயிர் சாதத்தை சாப்பிட்றாங்களாம். தயிர் சோறு சாப்பிட்ட உடனே உடம்புல இருக்கக்கூடிய சூடு போகும், மனமும் குளிரும், ஒரு சின்ன உறக்கம் கூட சீக்கிரத்தில் வந்து இந்த தயிர் சோறு சாப்பிடும்போது. அப்போது அந்த மாடு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரே இடத்துல தான் கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த சாப்பாடு சாப்பிட்ட பின்னாடி ஒரு சின்ன தூக்கம் வரும், அங்கேயே தூங்கிக்கலாம். அதனால் காணம் சேர்ந்து உண்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து அப்படின்றாங்க. இங்கே தன்னை ரொம்ப மிகவும் தாழ்த்திக்கிட்டு பேசுகிறாங்க. அறிவொன்றும் இல்லாத இந்த ஆய்குலத்தில் நான் இருக்கேன், ஆனால் எல்லாமே தெரிஞ்ச நீ வந்து எங்களுக்கு தலைவனாக இருக்கிறாய், அதுக்கு நாங்கள் ரொம்ப பெரும் பேரு செஞ்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு கிருஷ்ணன்கிட்ட சொல்கிறாங்க. இத்தனை பாடல் பாடியிருக்காங்க, இத்தனை பெரும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாரையும் அறிவில்லை அப்படின்னு அவங்க சுட்டி காட்டாமல் தன்னைத்தானே சுட்டிக்கிறாங்க. எனக்கு அறிவில்லாத இந்த ஆய்க்குலத்தில் உன்னை தலைவனாக கொண்டு நாங்கள் பெரிய பேர் பெற்று வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கண்ணன் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்தது குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்றாங்க. ஏன் கோவிந்தன் குறை ஒன்றும் இல்லைன்னா அவர் பார்க்கறக்கு அழகாக இருக்கார், மயக்கக்கூடியவர், நல்ல ஒளி பொருந்தியவர் அப்படின்னு நம்ம வெளிப்படையாக பார்க்கும்பொழுது பொருள் எடுத்துக்கொள்ளலாம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு எம் எஸ் அம்மாவும் பாடியிருப்பாங்க இல்லையா? ஏன் கண்ணனுக்கு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிற பிறவிகளில் கண்ணன் எடுத்த பிற பிறவிகள்லேயே சில குறைகள் இருந்திருக்கு. அதில் மிக முக்கியமான குறையாக நாம் சொல்லணும்னா நாராயணன் அவதாரம் எடுத்தார் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எங்கேயுமே செய்திகள் இல்லை. ஒரு வகையில் பார்க்கும்போது இல்லைன்ற மாதிரியே நமக்கு தோணுது. ஆனால் இங்கே கிருஷ்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இரண்டாக அம்மா அப்பா இருக்காங்க. பெற்ற தாய், பெற்ற தகப்பன், வளர்த்த தாய், வளர்த்த தகப்பன். அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனையுமே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு தன்னுடைய பிள்ளையாக பார்க்குறாங்க. கிருஷ்ணனுக்கு வெண்ணையை உருட்டி உருட்டி இந்தா என்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கையே, என்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கையே, இந்தா என் வீட்டில் வந்து நெய் சோறு சாப்பிடு, பால் சோறு சாப்பிடுன்னு அத்தனை பேருமே கூப்பிடுறாங்க. கிருஷ்ணன் கொஞ்சம் தாமதமாக வீட்டுக்கு வந்தால் கூட இன்னும் என் புள்ள வரலையே அப்படின்னு தவிப்பதற்காக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. உறவு முறை சொல்லிக்கொள்வதற்காக உறவுகள் இருக்கிறாங்க. அதனால் இருக்கிறதுலையே குறையாக கருதுவது இந்த தாய் தந்தை இல்லாமல் இருப்பது தான் இல்லையா? தாய் தந்தை இருந்தால் அதை விட பெரும் வாக்கியம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது தாய் தந்தை இல்லாதவர்கள் குறை உடையவர்கள் அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டுறதை விட தாய் தந்தையருடைய பெருமையை இங்கே சொல்கிறாங்க. தாய் தந்தை அவ்வளவு மிகப்பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், அவர்கள் வணக்கத்திற்கு உரியவர்கள், போற்றுவதற்கு உரியவர்கள் அப்படின்றத இங்கே மறைமுகமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு இந்த இடத்துல பேர் பயன்படுத்துகிறாங்க. மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாலே மணிவண்ணா, கிருஷ்ணா அப்படின்னு நிறைய பேர்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இங்கே கோவிந்தா அப்படின்றாங்க. ஆரம்பத்திலேயே கறவைகள் அப்படின்னு பயன்படுத்திட்டாங்க. கறவைகள்னு மாடுகள் அங்கே பொருள்படுது. அப்போ மாடுகள் அப்படின்னு வரும்போது ஆண்டாள் நாச்சியார் இங்கே சிறப்பாக அதற்கு பொருத்தமான பெயராக கோவிந்தா அப்படின்ட்டாங்க. கோ என்றால் பசுக்களை மேய்ப்பவன், பசுக்களை நிறைய கொண்டவன் அப்படின்னு அர்த்தம் கொள்ளப்படுகிறது. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா பொருத்தமான பெயராக கோவிந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த வரிகள் படித்து பொருள் பார்க்கலாம். உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். கோவிந்தா, உனக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவை யாராலும் மறுக்க முடியாது. நாங்கள் உன்னை சரணடைஞ்சிட்டோம், சரணாகதி அடைஞ்சிட்டோம். அதனால் யாராவது நம் உறவை பிரிக்கணும்னு நினச்சா அது முடியவே முடியாது, இனிமேல் நடக்கவே நடக்காது. அதைத்தான் சொல்கிறாங்க, ஒழிக்க ஒழியாது அப்படின்னு. அப்படி யாராவது ஒழிக்க வந்தாங்கன்னா கூட நீ அதை கருத்திலேயே கொள்ளாத கிருஷ்ணா, அதை மனசுலேயே போட்டுக்காத. அப்படி யாராவது ஒழிக்கணும்னு நினச்சாங்கன்னா எங்களை பற்றி உங்ககிட்ட ஏதாவது குறை சொன்னாதான் முடியும், அதையெல்லாம் நீ கருத்தில் ஏற்றிக்காத, எங்களை பற்றி நீ தப்பாகவும் நினச்சிக்காத. நாங்கள் சில சமயம் உன்னை கிருஷ்ணான்னு கூப்பிட்ருக்கோம், கோவிந்தான்னு கூப்பிட்ருக்கோம், மாலை மணிவண்ணான்னு கூப்பிட்ருக்கோம், கார்மேகம் போன்ற நிறத்தை உடையவனேன்னு எல்லாம் பாடியிருக்கோம். அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்காத, அதெல்லாம் நாங்கள் அறியா பிள்ளைகளாக இருந்து சொன்னது, எங்களுக்கு அறிவே கிடையாது, நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்து அதை சொல்லிட்டோம். நம்மளை பிரிக்கணும்னு யாராவது வந்து இந்த குறையை சுட்டி காட்டினாங்கன்னா தயவு செஞ்சு அதை நீ மனசில் ஏற்றிக்காத கிருஷ்ணா, இறைவா அப்படி நீங்கள் சொல்கிறாங்க. இத்தனை பாசுரங்களே நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம், இறைவான்னு சொல்லலை. இறைவா அப்படின்னா அனைத்தையும் கடந்து மேலே நிற்கிறவன். இங்கே தான் வந்து இறைவா. மற்ற இடத்துலலாம் பேர் சொல்லி சொன்னாங்க, சில பூவுடன் ஒப்பிட்டார்கள். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த இடத்துல மட்டும் இறைவா அப்படின்றாங்க. ஏன்னா அவனுடைய பிரிவை தாங்க முடியாது அப்படின்ற நிலைக்கு வந்து விட்டாங்க. அதனால் இறைவா நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்களை மன்னிச்சிருப்பா அப்படின்னு இங்கே சரணடைகிறாங்க. சரணாகதி அப்படின்னு சொல்கிறாங்களே, முழு சரணாகதி அடைஞ்சு நான் உன்கிட்ட வந்துட்டேன், இனிமே என்னால் பிரிஞ்சு இருக்கவே முடியாது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை வந்து இங்கே பாடலாக வடித்திருக்கின்றார். ரொம்ப அற்புதமாக தன் மனதில் உள்ளதை சொல்லியிருக்காங்க. அதே போல தான் கிருஷ்ணனுடைய பாதத்தை சரணடைந்த பின்னாடி அந்த தெய்வீக உணர்வை நம்ம ஒரு முறை நம்ம மனசுக்குள்ள உள்ளத்துக்குள்ளே கொண்டு போயிட்டோம்னா திரும்ப அந்த பேரின்பம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பேரின்பம். இறைவனுடன் நம்முடைய கருத்து ஒருமித்து நம்முடைய ஒரே நேர்கோட்டில் இறைவன் இறைவனோட நம்ம சேரும் பொழுது ஒரு பேரின்பம் ஏற்படும். அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்யும் பொழுதும் இறைவனையே திரும்ப திரும்ப சிந்தித்து கொண்டு இருக்கும் பொழுதும் ஒரு விதமான ஒளி நமக்கு ஏற்படும். அதைத்தான் பேரின்பம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பேரின்பத்தை பார்த்த பின்னாடி அந்த பேரின்பத்திலிருந்து வெளிவர யாருனாலையும் முடியாது. அதனால்தான் அந்த பேரின்பத்தை நாம் நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்றது. எத்தனை பொருட்செல்வம், எத்தனை நமக்கு பொருள்கள் இருந்தாலும், எத்தனை பணம் இருந்தாலும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிரந்தரமாக நம்ம கூட பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காது. நம்ம விட்டுட்டு போனது நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேரும். அந்த பிள்ளைங்க அனுபவித்து அதை அனுபவிக்கிறாங்களா அதை அழிக்கிறாங்களான்னு தெரியல. அதற்கு பிறகு பிறகு அவங்களுடைய பிள்ளைகளுக்கு போய் சேரும். இல்லை அவங்க யார்கிட்டையாவது ஏமாந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கோவிந்தன் நாமத்தை சொல்லாமல் கொஞ்ச நேரமே போகிற போக்கில் பார்த்து கோவிந்தா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு போகிறதுனால அவருடைய அருளையும் பெறாமல் இந்த பொருள் வைக்க தெரியாமல் பிள்ளைகள் நமக்கு பின்னாடி எங்கேயாவது அழிச்சிட்டாங்கன்னா அதுவும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் அருளும் இல்லாமல் நிர்கதியாக நிற்போம். அதனால தான் இதெல்லாம் நிரந்தரம் இல்லை என்று தெரிந்து கொண்டு இறைவனிடத்திலே முழு சரணாகதி அடைஞ்சு பேரின்பத்தை பெற வேண்டும். அந்த பேரின்பம் இப்போ ஆண்டாள் நாச்சியாருக்கு கிடைச்சிருச்சு.
முதல்ல எல்லாரும் எழுப்புனாங்க, அப்புறம் கிருஷ்ணனை எழுப்புனாங்க, கிருஷ்ணனை பார்த்துட்டாங்க, கிருஷ்ணனை வணங்கிட்டாங்க, கிருஷ்ணன் கிட்ட பேசவே ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பேற்பட்ட அந்த பேரின்பத்தை திரும்பவும் இழக்க விரும்பலை. அதனால்தான் அவங்க தி அந்த மாதிரி பாடியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கருத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து அவங்களுக்காக பாடினா கூட, அவங்களுக்கே அவங்க சொல்லிக்கிற மாதிரி இருந்தால் கூட, நமக்கு நம்ம சாமிக்கிட்ட, அதாவது கடவுள்கிட்ட வேண்டும் போது இப்படி தான், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் உங்ககிட்ட பிள்ளை போல் வந்திருக்கேன். ஒரு சிறு பிள்ளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது கள்ளங்கபடம் இருக்குமா, சூதுவாது இருக்குமா? நம்ம வளர வளர தான் நமக்குள்ளர பல விஷயங்கள் போயிட்டு நம்ம மனசை அழுக்காக்கிக்கிறோம். ஆனால் சிறு பிள்ளை வந்து அது பிள்ளையாகவே இருக்குது, அது மனசில் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி ஆயிடணும், குழந்தை போல ஆயிடணும். அவரை, இறைவனை, கிருஷ்ணனை தாயாக நம்ம நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆண்டாள் நாச்சியார் சுட்டி காமிச்சிருக்காங்க. சரி, இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணணும். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லா பதிவுகளும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு. இது நானும் என் கணவரும் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது தவிர பார்த்தீங்கன்னா Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு W W W dot Viha dot online அப்படின்னு ஸ்பெல்லிங் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதற்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணுன்னா கூட நம்ம Viha கடைக்கு வரலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha ஷாப்பை நான் நடத்திக்கிட்டு வர்றேன். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து வரலாம். அது தவிர எங்களுடைய Viha கடைக்கான கூகுள் ரூட் மேப் லிங்க் கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு எங்களுடைய Viha கடைக்கு வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அது உங்களை கைடு பண்ணிக்கிட்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கட்டாயம் இருக்காது. அப்படி நடத்துனாங்கன்னா யாராவது அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்படி யாருமே நடத்தலை, அது டூப்ளிகேட் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ வேறு எந்த கடைகள்லையும் கிடைக்காது. அப்படி இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. என்னுடைய Viha ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி கொடுத்தாங்கன்னா அது எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போய் எந்த மாதிரி மாற்றி உங்ககிட்ட விற்பனை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இது போன்ற டூப்ளிகேட்டெல்லாம் தடுக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Viha Online Shopping ஆப்பை உங்களுடைய சிஸ்டம்லேயோ இல்லை உங்களுடைய ஃபோன்லேயோ டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம். நான் என்ன மாதிரி பொருள்கள் விற்கிறேன், தினமும் ஏதாவது புதுசாக பொருள்கள் கொடுக்குறேன்னா இல்லை பொருள்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எங்களுடைய Viha online shopping app download பண்ணதுலேயே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.